குஜராத் காந்தி நகரில் இன்று வைப்ரண்ட் குஜராத் சர்வதேச மாநாடு தொடங்க உள்ளதால் நேற்று அகமதாபாத்தில் அமீரக அதிபருடன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நடத்திய ரோட் ஷோ பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு மத்தியில் நடந்துள்ளது. இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்களிலும் வெளிநாட்டு முதலீடுகள் மற்றும் உள்நாட்டில் கூடுதல் முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் முதலீட்டாளர்கள் மாநாடு ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக குஜராத்தில் 10வது வைப்ரண்ட் குஜராத் சர்வதேச மாநாடு இன்று முதல் ஜனவரி 12ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டிற்கு சிறப்பு விருந்தினர்களாக பல நாட்டின் தலைவர்களும் வந்த வண்ணம் உள்ளார்கள். அதன்படி அமீரகத்தின் அதிபரான ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹியான் அவர்கள் நேற்று இந்தியா வந்துள்ள நிலையில் அவரை வரவேற்க இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மற்றும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் உட்பட பலர் அமீரக பிரதமரை உற்சாகமாக வரவேற்றுள்ளார்கள். குஜராத்தில் நடைபெறவுள்ள வைப்ரண்ட் குஜராத் உலக மாநாட்டின் சிறப்பு விழாவை தொடங்கி வைப்பதற்காக அமீரகத்தின் அதிபரான ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹியான் அவர்கள் நேற்று இந்தியா வந்துள்ளார். குஜராத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் படேல் சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்தடைந்த அமீரக அதிபரை வரவேற்ற அவர்கள் அமீரக அதிபரான ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹியானுடன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சாலையில் திறந்த வெளியில் வாகனத்தில் மக்களை சந்தித்தபடி ஊர்வலமாக சென்றுள்ளார். அப்போது குஜராத்தின் அகமதாபாத்தின் சாலையின் குறுக்கே வரிசையாக நின்றிருந்த மக்கள் கூட்டம் கையசைப்பதை பார்த்து அமீரக பிரதமரும் கையசைத்தபடி வாகனத்தில் சென்றுள்ளார். சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் மக்களை சந்தித்தபடி இரு நாட்டு தலைவர்களும் ஊர்வலமாக சென்றுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.